சில்லாக்க புல்லாக்க மதளக்காரவங்க மாலிக்க.
ஏய் டேய் டேய், ஏ பாயா, என்னய்யா அது நல்ல மனுஷன் அடங்குதுன்னு பார்த்தாக்கா கல்லாக்க பொல்லாக்கன்னா கடைசியில் உங்க பாஷையில பேசுறேன்னு பார்த்தா மதானக்காரன் அவங்க அம்மாளக்கன்ற
ஓ நம்மளுக்கே உருதுல பேசுறாரு, உங்க அம்மாளுக்கே சரப்பு
அம்மால சார பாம்பு போறதா.
நம்மளுக்கே உருதுல
ஏ போய் எல்லாம் பண்ணி
சில்லாக்க மெல்லாக்க பகவான் பகவான் ஒரு கிளாஸ் சாராய பூத் மாயா. அரே பாய்,
அதான் பாய், வணக்கம் பாய், வணக்கம் வணக்கம்.
சலாம் அலைக்கும்.
ஆ வலைக்கம் சலாம்.
ஓ
எடுத்துட்டுன்னு வச்சுக்கா, இடுப்பே இருக்காது மறுபடியும்.
ஏ நிமில்கே தமிழ்ல வணக்கம் சொல்லுது, நம்மளுக்கே உருதுல சலாம் அலைக்கும் சொல்லுது.
ஆ சலாம் அலைக்கம் ஊம் சொல்லுதா.
அரே நம்மளுக்கே சலாம் அலைக்கும் சொல்லுதப்பா.
சலாம் அலைக்கம். ஆ சலாம் அலைக்கம், சலாம் அலைக்கம்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆ ஆ ஆ ஆ
அரே பாய், எங்கிருந்து வந்துக்கிற?
ஆ என்ன பாய், என்ன விஷயம்?
ஏய் நம்மளுக்கே ஊரில இருந்து வந்து நிற்குதுப்பா.
எங்கேருந்து வர, என்ன விஷயம்? ஆ எந்த ஊரு, எங்க அது,
நம்மளுக்கே ஃபாரின்ல இருந்தா வந்து நிற்கிறான் பாய்.
எங்க என்ன விஷயமா வந்துக்கிறீங்க?
ஃபாரின்ல வந்து நிற்கிறா பாய். நம்மளுக்கு ஃபாரின் எதுக்கு போச்சுன்னு ஃபர்ஸ்டே கேளப்பா.
ஆ என்னத்துக்கு போற?
நம்மளுக்கு வியாபாரம் பண்ண ஃபாரின் போனோம்.
வியாபாரம். என்ன வியாபாரம்?
நம்மளுக்கு ஃபாரின்ல போயிட்டு வியாபாரம் பண்ணோம்.
ஆ என்ன வியாபாரம்?
வேட்டி வியாபாரம் பண்ணோம்.
ஆ
வேட்டி வியாபாரம் போய் பண்ணத்துல ஃபாரின்ல நம்மளுக்கு வேட்டி வியாபாரம் கமுத்தி விட்டுருச்சுப்போ.
சரி, வேட்டி வியாபாரம் பண்ண கவித்து விட்டுருச்சு.
கம்தே விட்டுருச்சு, பாய்க்கு ஏகப்பட்ட நட்டமாயிருச்சு.
அடுத்தது
அடுத்தது நம்மளுக்கு இதை வந்து மேலே தூக்குறதுக்கு என்ன பண்ணோம் தெரியுமா? ஆச்சா, நம்மளுக்கு வேட்டி வியாபாரம் கீழே விட்டுட்டு மேலே தூக்குறதுக்கு நம்மளுக்கு வீர வியாபாரம் பண்ணோம்.
வீர வியாபாரம், வேற வியாபாரம் கருமாந்திரத்தை.
ஓ ஆச்சா ஆச்சா ஆச்சா, நம்மளுக்கு அந்த வியாபாரத்தை சரி கட்ட நம்மளுக்கு பாய் பாவாடை வியாபாரம் பண்ணோம்.
பாவாடை வியாபாரம் மேல தூக்குறதுக்கு.
நம்மளுக்கு பாவாடை வியாபாரம் மேலே தூக்கி விட்டுருச்சுப்பா.
வியாபாரம் தூக்கிடுச்சு மேல.
வேட்டி வியாபாரம் கீழே விட்டுருச்சு, பாவாடை வியாபாரம் மேலே தூக்கி விட்டுருச்சுப்பா.
சரி. சரி சரி.
ஆச்சா ஆச்சா, இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆ ஆ ஆ ஆ
அரே பாய், நம்மளுக்கு பாராப்பா புதுரெட்டி ஊர்ல புட்டு சுத்தமாக புலத்தா சேர்ந்தா புல புட்டுக்கிறாளாப்பா.
குட்டி சூத்தமாக புலத்தாய் சேர்ந்தா புள்ள புத்திக்கினாளா? புள்ள பெத்துக்கினாளான்னு கேளு.
ஆச்சா ஆச்சா, இருக்கட்டும் இருக்கட்டும்.
பெத்துக்கினா பெத்துக்கினா.
அரே நம்மளுக்கு பாய் வியாபாரமான தோப்பு இலை எடுக்கிறோம்.
என்ன தோப்பு?
நம்மளுக்கு மாங்காய் தோப்பு இலை எடுக்கிறோம். நம்மளுக்கு தேங்காய் தோப்பு இலை எடுக்கிறோம்.
சரி.
நம்மளுக்கு சப்போட்டா தோப்பு இலை எடுக்கிறோம்.
யார சப்போட்டா?
அரே சப்போட்டா சப்போட்டா தோப்பு.
சப்போட்டா பழம் கருமாந்திரம் முடிச்சவனா?
நம்மளுக்கு தேங்காய் வியாபாரம் தோப்பு எடுத்துட்டு இருக்கும்போது அரே எங்க அம்மா நம்மளுக்கு தேங்காய் தோப்புல வந்து நம்மளுக்கு நடுவில் எங்க அம்மாள்கிட்ட ஒழுகுதுன்னு எங்க அம்மா நம்ம கிட்ட ஒலை கடிச்சுப்போம்.
சரி. எவ்வளோ அக்கிரு மேறுன்னு பார்த்தாப்பா, தேங்காய் தோப்புல எங்கள் அம்மா ஒழுகுதுன்னு நடுவில் ஒதுக்கு ஒழுகுதுன்னு அது ஓலை காட்டாலாம்.
அரே மழை காலத்துல எங்க அம்மாள்கிட்ட ஒழுகுதுன்னு நம்ம கிட்ட ஒலை கடிச்சுப்போம்.
ஓ, கொஞ்சம் கூரை கொட்டாயி ஒழுகுது, நடுவுலே ஒழுகுது.
ஆச்சா ஆச்சா,
நம்ம அடுத்து விவரமா சொன்னா தானே அறிவு கட்டவன.
ஆபா ஆபா, இருக்கட்டும் இருக்கட்டும். அதனால எங்க அம்மாளுக்கு சாயந்தரம் 6 மணிக்கு மேல தேங்காய் தோப்பு அனுப்பிச்சு விட்டினா உங்க அம்மாளுக்கே ஒலை போட்டு அனுப்புது.
சரி. வாழை என்னடா சிரிப்பு, என்னடா புரியுது உனக்கு? வாழை கொடுத்து 6 மணிக்கு மேல எங்க அம்மா தான் அனுப்புறதா?
ஆச்சா, அரே எங்க அம்மாளுக்கே ஒலை போட்டு அனுப்புதுப்பா.
அனுப்புடா. என்ன கருமாந்திரமா ஓலை போட்டு அனுப்புறியா? சரி ரைட்டு.
இருக்கட்டும்.
இல்ல இங்க வந்தீங்கள என்ன காரணம், என்ன விஷயம்?
நம்மளுக்கு தோப்பு இலை எடுத்துனுக்குது இல்லை, தேங்காய் தோப்பு இலை முடிஞ்சிருச்சு. அதனால நம்மளுக்கு
இங்க என்னமோ பஸ் ஸ்டாப்ல நின்னுக்கிறீ, என்ன விஷயம்?
நம்மளுக்கு இப்ப வந்து பாய் வந்து மாங்காய் தோப்பு இலை எடுத்துனுக்கிறோம்.
ஓ
மாங்காய் தோப்புல மாங்காய் குஞ்சு இருக்குது, லட்கி ஹோனா ஹே.
அறிவுக்குதா உனக்கு?
ஓ
இளவ மாங்காய் தோப்புல மாங்காய் குஞ்சா இருக்கிறதான். மாங்காய் பிஞ்சு கருமாந்திரம் இளவ.
ஆச்சா ஆச்சா ஆச்சா, அதே அறுக்கிறதுக்கு நம்மளுக்கு லட்கிக்கே ஹோனா ஹே.
லடிக்கி லடிக்கி பொண்ணு.
நம்மளுக்கு 2 பொண்ணு வேணும்.
சே பொண்ணா பொண்ணு.
ஆச்சா, நம்மளுக்கு கம்சன் தரோம்.
கம்சன் எவ்வளவு கொடுப்ப?
நம்மளுக்கு சிவப்பு கலர்ல பொண்ணை கூட்டின்னு வந்து விட்டினோம், பொண்ணுக்கு 50,000 ரூபாய் சம்பளம் தரோம், உனக்கு 20,000 ரூபாய் கமிஷன் தரோம்.
சரி. கருப்பு.
அரே அரே பாய்க்கு கலரா வந்திருந்தா கருப்பு கலரா பார்த்தா.
கருப்பு கலர்னா பாய்க்கு கால்ரா வந்துருமா?
அரே உங்க அம்மாளுக்கே மண்டா சொல்லி
யோ, எங்க பொண்ணுக்கு அப்படியே நெருப்பு மாதிரி தக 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 தகன்னு இருக்கும்.
கருப்பு கலர்ல கூட்டின்னு வந்து விட்டினா.
கூட்டிட்டு வந்தனா?
பொண்ணுக்கு 200 ரூபாய் சம்பளம் தரோம்.
பொண்ணுக்கு 200 சம்பளம்.
சம்பளம் தரோம். உனக்கு 20 ரூபாய் கமிஷன் தரேன். கடத்தூர்ல போய் உங்க அம்மாளுக்கு நாட்டா சுனி தின்னு போறான்.
நாஸ்டா சுண்ணி தின்ட்டு போறதா? நாஸ்டா சாப்பிட்டு போன்றேன்.
अच्छा, अच्छा.
சரி.
ஓ.
பொண்ணை கூட்டின்னு வந்தேன்னு வச்சுக்க, பொண்ணு அப்படி நெருப்பு மாதிரி இருக்கும்.
இருக்கட்டும்.
தக, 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 தகன்னு.
இருக்கட்டும், இருக்கட்டும். அரே, டைம் केता हो गया?
ஆ, ஆ.
टाइम केता होया?
என்னடா வெறுங்கையை காட்டிக்கின்னு கெட்டா கோயா, கெட்டா கோயான்னா என்ன?
अरे, सिनाले के बेटा, तुम्हारे சில்ல நோக்கரா ரே.
ஆ. 5:09.
நம்மளுக்கு நிமாஸ் படிக்க டைம் ஆயிடுச்சப்பா.
ஆ, ஆ.
நிமாஸ், நிமாஸ், நிமாஸ் படிக்க டைம் ஆயிடுச்சு.
ஆ, சரி, சரி.
நம்மளோட சேர்ந்து நிமாஸ் படிக்க.
ஆ, ஆ. ஏய், வாடா, டேய், சூர்யா, வாடா. நமாஸ் படிக்கணும், வாடா. அடே, வாடா. ஏய், வாடா, டேய். மணியா. மணியா.
ஏங்க?
ஏய், எழுது.
ஆ.